வணக்கம், இது Jentalks. கடந்த 2-3 நாட்களாக ஊடகங்கள்ல இரண்டு கூட்டணிகளும் நிலையாக இருக்குமா, புதிதாக அங்கு வந்து சேர்வார்களா, இருக்கிறவர்கள் தொடர்ந்து நீடிப்பார்களா போன்ற விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதிகமாக இடங்கள் கேட்கின்றன. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்து அந்த கூட்டணி சிதறும், உடையும் என்று AIADMK பொதுச் செயலாளர் அவருடைய பிரச்சார கூட்டங்களில் தொடர்ந்து 2-3 நாட்களாக பேசிக்கொண்டு வருகிறார். AIADMK கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி சார்ந்தவர்கள் மற்ற கட்சிகளை அங்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அதிமுக இருக்கக்கூடிய சில சலசலப்புகளை கட்டுப்படுத்துவதற்கு என்று தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதுவும் தொடர்ந்து சலசலப்புகளாகவே இருக்கு. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக சொன்னீங்கன்னா நான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி டிடிவி தினகரன் அமமுக வெளியில போனதுக்கு பிறகு அதை சமாதானப்படுத்தும் முயற்சியாக மீண்டும் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று நட்பு ரீதியாக வேண்டுகோள் விடுக்க முன்னாள் பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai போய் அவரோட பேசினாரு. அதுக்கப்புறம் நேற்று மீண்டும் கன்ஃபார்ம்டா தினகரன் வந்து எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிற வரை அங்கு வருவதாக அங்கு வருவதை பரிசீலிக்கவே மாட்டோம் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டாரு. வெல்லும் கூட்டணியில் இடம்பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத தொடர்ந்து தான் பார்க்கணும். இந்த சமயத்துலதான் தன்னுடைய கூட்டணிக்குள்ள பல நெருக்கடிகள் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் AIADMK பொதுச் செயலாளர் திமுக கூட்டணி உடையும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் 117 இடங்கள் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்றது, சாறை உரிந்து கொண்டு சக்கையாக நம்மை அனுப்பி விடுகிறார்கள்னு KS அழகிரி, முன்னாள் Tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர், அவர் பேசியது, இந்த 2-3 காங்கிரஸ் பிரமுகர்கள் பேசியதை அடிப்படையாக வச்சு மிகப்பெரிய ஒரு யுத்தம் அங்கு காத்திருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தியை பரப்புகிறார். Tamilnadu காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர் இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. இன்று மாலையில சென்னையில நடக்கக்கூடிய கல்வியில் சிறந்த Tamilnadu என்ற ஒரு அரசின் நிகழ்ச்சியில ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானா காங்கிரஸ் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி கலந்து கொள்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் இங்கிருந்து கலந்து கொள்கிறார். இருவரும் சேர்ந்து அடுத்த ஆண்டுக்கான Tamilnadu அரசின் திட்டங்களை தொடங்கி வைக்கிறார்கள். இது எல்லாமே கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனா காங்கிரஸ் வந்து இங்கு நீடிக்காதுன்னு ஒரு பரப்புரையை AIADMK அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் முயற்சி செய்யுது. அது பொய் அப்படிங்கிறதுக்கு, அப்படி நடக்காது என்பதற்கு காங்கிரசின் தலைமையும் திமுக தலைமையும் எவ்வளவு நெருக்கமாக இருக்கின்றன அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். பேச்சுவார்த்தை நடக்கும், ஒருவேளை அது வந்து சில நாட்கள் இழுபறியாக கூட இருக்கலாம். ஆனா அடிப்படையில India கூட்டணியில் என்ன நோக்கத்திற்காக இந்த கட்சிகள் இணைந்திருக்கின்றனவோ அதுல இருந்து அவங்க வந்து மாறி போக மாட்டாங்க அப்படின்னு உறுதியாக நான் நம்புகிறேன். அதுதான் அப்படி ஒண்ணும் நடக்காது அப்படின்னு நான் உறுதியாக நம்புறேன். காங்கிரஸ் கட்சிக்குள்ள இன்னும் ஒரு பழைய சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பேர் இருக்கலாம், இன்னும் இருக்கிறாங்க. ராகுல் காந்தி முன்வைக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள்ல உடன்பாடு இல்லாமல் கூட அவர்கள் இருக்கக்கூடும். அவங்க அந்த மாதிரி நபர்கள் வந்து அந்த கடந்த காலங்களிலேயே வாழ்கிறார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடந்த காலங்களிலே வாழ்கிறார்கள். அடுத்து ஒவ்வொரு பத்தாண்டும் அரசியல் களங்கள்ல India முழுக்க என்னென்ன மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து அவதானிக்காமல் அவங்க ஒரு கடந்த கால ஒரு நிலைப்பாட்டிலேயே உறுதியாக இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அதன் விளைவாக சில கருத்துக்களை பேசுகிறார்கள். ஆனா அது காங்கிரசின் அதிகாரப்பூர்வ தலைமையின் பேச்சாக என்றும் இருப்பது இல்லை. அதை நம்ம பல முறை பார்த்திருக்கிறோம். அதனால அதுக்கப்புறம் இடதுசாரிகள் வந்து திமுகவோட எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு தொழிலாளர்கள் தொடர்பாக, தொழிற்சங்கங்கள் தொடர்பாக பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அதுல Tamilnadu அரசோடு அவர்களுக்கு உடன்பாடு எட்ட முடியல. Tamilnadu அரசு அவர் இந்த தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவதில் தாமதமாகுது. அந்த மாதிரி சில பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள இருக்கு. ஆனா அடிப்படையில் அந்த தொழிலாளர்களும் சரி, இடதுசாரி கட்சிகளும் சரி, எந்த நோக்கத்திற்காக திமுகவோடு Tamilnadu அரசியல் களத்தில் சேர்ந்து நிற்கிறார்களோ அந்த அடிப்படை நோக்கம் நிறைவேறாமல் இந்த பிரச்சனைகளுக்காக உறவை துண்டித்துக் கொள்வார்கள் அப்படின்னு நம்புவதற்கு இடம் இல்லை. அதனால அவங்க சிபிஐ சிபிஎம்மும் India கூட்டணியோட சேர்ந்து இருப்பதும் இந்திய அரசமைப்பு சட்டத்தை காப்பதற்காக, இந்திய ஜனநாயகத்தை காப்பதற்காக, மதச்சார்பின்மையை காப்பதற்காக, கூட்டாட்சி காப்பதற்காக, மாநில உரிமைகளுக்கு காப்பதற்காக தொடர்ந்து India கூட்டணியில் செயல்படக்கூடிய நிலையில தான் Tamilnadu ல கம்யூனிஸ்ட் கட்சிகள் இரண்டு கட்சிகளும் இருக்கின்றன. அதனால அவர்களும் கூட்டணியிலிருந்து வெளியேறும் நிலைக்கு போக மாட்டாங்க. அது போக இங்கிருந்து போவதற்கு அதிமுகவோடு போய் சேர்வதற்கான பாசிபிலிட்டி இல்லை. ஏன்னா அங்கு அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியாக இருக்கு. அதனால இவங்களுக்கு ஆல்டர்னேட்டுங்கிறது விஜய் மட்டும்தான். சீமானோடும் இவர்களுக்கு கோட்பாட்டு ரீதியான ஒற்றுமை கிடையாது. விஜயினுடைய கோட்பாடு என்னன்னு அவருக்கே தெரியாது. அதனால அது ஒரு சிக்கல் இல்லைன்னு யாரையும் நினைச்சு போனா போகலாம். ஆனா அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த சூழல்ல திமுகவை தவிர யாரை நம்பி போனாலும் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான போராட்டத்துல சறுக்கியது போலதான் மாறும். Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் பாஜகவை எதிர்த்த போராட்டத்துல திமுகவோடு தான் இருக்க வேண்டும் என்பது வேற வழியே கிடையாது அப்படிங்கிற நிலையில இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அந்த போராட்டத்தை Tamilnadu க்குள்ள முன்னெடுத்து செல்வதில் திமுக வந்து தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. அதனால எந்த அரசியல் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதிக்கத்தை Tamilnadu க்குள் அனுமதிக்க கூடாது என்று நினைக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் திமுக கூட்டணியிலிருந்து பிரிந்து செல்வதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா AIADMK கூட்டணியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக தெரியுது இதையெல்லாம் விட. அதுல முக்கியமான த்ரெட் அதிமுகவுக்கு தவெக தலைவர் விஜய் அவர் வரக்கூடிய இடங்களுக்கெல்லாம் கூட்டங்கள் வருது. ஆர்கனைஸ்டா தான் வர்றாங்க. ஒரு Tamilnadu ல எல்லா இடங்கள்ல இருந்தும் வர்றாங்க. இதே போக்கு தொடர்ந்து நீடிக்குமா என்ற பல்வேறு கேள்விகள் அதுக்குள்ள இருக்குங்கிறது உண்மைதான். ஆனால் கூட்டம் வருகிறது அப்படிங்கிறதும் உண்மை. ஆனா இந்த கூட்டங்கள் வந்து மற்றவங்களுக்கு வராதது அவருக்கு வருதா அப்படின்னு பார்த்தா அப்படி நினைக்கிறதுக்கு இடம் இல்லை. கடந்த காலங்கள்ல புதிதாக கட்சி ஆரம்பிக்கும் போது பிரபலமாக இருந்த நடிகர்களுக்கு இது போன்ற கூட்டங்கள் வந்திருக்கிறது. விஜயகாந்துக்கு வந்திருக்கு, ஆந்திரால சிரஞ்சீவிக்கு வந்திருக்கு. ஆனா அவங்களால சட்டப்பேரவையில ஒரு 7%, 8%, 10%, சிரஞ்சீவி 15% வாங்கினாரா அல்லது 15 சீட் வாங்கினாரோ, அது அந்த மாதிரிதான் வாங்கினார். மாபெரும் மாற்றத்தை கொண்டு வருவார்னு நினைச்ச சிரஞ்சீவி அதுக்கப்புறம் கட்சியை தொடர்ந்து நடத்த முடியாம காங்கிரஸ் கட்சியோடு கட்சியை மெர்ஜ் பண்ணிட்டு ஒன்றிய அமைச்சராயிட்டார். இது எல்லாம் கடந்த கால வரலாறு. அப்படி இளைஞர்களிடத்துல இளைஞர்களை கவர்ந்து கூட்டமாக சேர்க்கும் ஆற்றல் பெற்ற தவெக என்ன சொல்லுது? திமுகவுக்கும் தவேகாவுக்கும் தான் இந்த தேர்தலில் போட்டி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அதிமுகவை புறந்தள்ளி விட்டு அந்த இடத்தை, அதிமுகவின் இடத்தை தான் பிடித்து விட்டதாக ஒரு முடிவோடு அந்த கருத்தோட்டத்தை மக்கள் மத்தியில விதைக்க முயற்சி செய்யுது. அப்படி சொல்றதனுடைய பொருள் என்ன? திமுக தவெக இடையே தான் போட்டி அப்படின்னு அவங்க சொல்றதனுடைய பொருள், அதுல அதை டீகோட் பண்ணீங்கன்னா அதுல இருந்து பொருள்கள் என்னென்னலாம் மீனிங் வருது, என்னென்ன அர்த்தம்லாம் வருதுன்னு புது புது அர்த்தங்களை தேடினால் என்னென்னலாம் அதிமுகவை நாங்க ஈஸியாக ஓரங்கட்டிடுவோம், அதிமுகவை விட கூடுதல் இடங்களையும் வாக்குகளையும் தவெக பெறும் அப்படிங்கிற ஒரு டிக்ளரேஷன் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள இருக்கு. அதுக்கப்புறம் திமுக அதிமுகன்னு இருந்த இருதுருவ அரசியலை நாங்க மாத்தியாச்சு. இனி இது வந்து விஜய் வர்சஸ் ஸ்டாலின், ஸ்டாலின் வர்சஸ் விஜய் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அரசியல் போக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு டிக்ளரேஷனை அவங்க முன்வைக்கிறாங்க. திமுக மேல ஒரு ஒவ்வாமை இருந்ததுன்னா நீங்க இனிமேல் அதிமுகவை நம்பி பலன் இல்லை, எல்லாரும் என்னை ஆதரியுங்கள் அப்படின்னு திமுக எதிர்ப்பு சிந்தனை கொண்ட மக்களை தன் பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரு அறைகூவல் அதற்குள்ள இருக்கு. இது எல்லாம் வந்து அதிமுக தான் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், கவலைப்பட வேண்டும். நடிகர்களுக்கு கூட்டம் வருது, அது ஓட்டாக மாறுமா, எங்களுடைய கூட்டணிக்கு அவர் வந்துருவாரு அப்படின்னு ஒவ்வொரு முன்னாள் அமைச்சரும் ஒவ்வொரு விதமாக பேசிட்டு இருக்கிறாங்க. எது நடக்கும் நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் வேற. ஆனா உள்ள சேர்த்தாலும் சரி தனியாக விட்டாலும் சரி, அது திமுக எதிர்ப்பு சக்திகள்ல யாராவது 1-2 பேரை அது பாதிக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த அளவுக்கு விஜய் வந்து அந்த பாதிப்பை ஏற்படுத்துவார் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை விஜய் இப்போ ஏற்படுத்த இன்னும் வந்து விஜய் மெய்ப்பிக்கவில்லை அப்படிங்கிறது உண்மைதான். வாக்குகள் கூட்டம் வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிறது கேள்விதான். அதையெல்லாம் வாக்குகளாக மாற்றும் ஆற்றலோடு கட்சி அமைப்பு இருக்குதா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்விதான். தேர்தல் அறிவிப்பு வந்ததற்கு பிறகு களத்துல வந்து எப்படி அரசியல் ரீதியாக மக்களை சென்றடைவார்கள் இவங்க? ஒரே நேரத்துல எல்லா இடங்கள்லயும் விஜயே நிற்க முடியாது. அதனால அவங்க இப்ப தொண்டர்கள் எப்படி அதை என்கேஷ் பண்ணுவாங்க, விஜயனுடைய பாப்புலாரிட்டிய, விஜய்க்கு இருக்கக்கூடிய ஜனரஞ்சகமான ஆதரவை ஒரு கட்சியின் ஆதரவாக தொண்டர்கள் எப்படி மக்களிடம் மாற்றுவார்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் ஆய்வு செய்ய முடியும். அது வரைக்கும் அவங்க அவங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை வெளிப்படுத்துறாங்கல்ல, அதை மட்டும்தான் நம்ம கேட்டுட்டு இருக்க வேண்டியது இருக்கு. அதிமுகவுக்கு அது இப்போ திமுகவிடம் தோற்று போனால் கூட திமுக வெல்லும் என்று நான் நம்புகிறேன். அதனால திமுகவோடு போட்டியிட்டு ரெண்டாவது இடத்துல அதிமுக வரும்னு நம்ம வச்சிருந்தோம்னா அந்த நம்பிக்கையே சிதறடிக்கிற மாதிரி தவெக எதையும் செய்யுமா செய்யாதா அப்படிங்கிறது தான் இப்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு போர்ஷனாக இருக்கு. அது அதிமுக அதை பற்றி கவலைப்படுதா அப்படிங்கிறது தான் அதுல உண்டான கேள்வி. பாரதிய ஜனதா கட்சியும் இதை பற்றி கவலைப்பட வேண்டும் தான். தவெக வருவதற்கு முன்னால என்ன ஒரு நினைப்புல இருந்தாங்க, திமுக அதிமுக, இதுல நம்ம அதிமுக கூட சேர்ந்து அதிமுகவையும் நம்ம படிப்படியாக நமக்கு சமமாக கொண்டு வந்துட்டோம்னா நம்ம இரண்டாவது இடத்தை நாம் எளிதாக கைப்பற்றி விடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருந்தாங்க. திமுக தான் எங்களுக்கு முதன்மையான எதிரி அப்படின்னு சொல்லி அதிமுகவோட சேர்ந்து அந்த இடத்தை பிடிக்கிறது, அல்லது ரெண்டு பேருமே மோசம் அப்படின்னு மூன்றாவதாக நின்று படிப்படியாக தன்னை வலுப்படுத்திக் கொள்வது அப்படின்னு 2-3 உத்திகளை கையில வச்சுட்டு அவங்க வந்து முயற்சி செய்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த இடம், அந்த ஈக்குவேஷன்ஸ், அந்த முன்னேற்றமும் இப்போ வந்து ஒரு சலசலப்புக்கு உள்ளாகி இருக்குது தவெக வந்ததுனால. அதை பாஜக எப்படி சமாளிக்கும் அப்படிங்கிறதும் அதுல இருக்கக்கூடிய கேள்விதான். பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், தேமுதிக இவங்களுக்கெல்லாம் தங்களுடைய இருப்பையே கேள்விக்குறியாக்கிடுவாங்களோ அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா? அதுல செல்வாக்கோடு வளர்ந்து வருகின்றவர்களுக்கு கூட தங்களுடைய வாக்குகள்ல கொஞ்சம் அந்த பக்கம் போய்விடுமோ என்ற கவலை இருக்கிறதா? அப்படி ஏதேனும் ஒரு ஆபத்து இருப்பதாக அவர்கள் உணர்ந்தால் அதை சரி செய்வதற்கு அவர்கள் என்ன முயற்சி எடுக்கிறாங்க போன்ற விஷயங்களும் நம்ம வரும் நாட்கள்ல தான் பார்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாரும் தான் பல்வேறு காரணங்களுக்காக இருக்கும். திமுகவும் இதுக்கு பயப்படணுமா? திமுகவிடம் வாக்களிக்கக்கூடியவர்கள், திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் இதுல எரோட் ஆகிறதுக்கு, அந்த வாக்குகள் சரிந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தா ஆஸ் it is வந்து பெரிய அளவுல மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அளவுக்கு திமுகவுக்கு இதுல பெரிய சரிவு எதுவும் இருப்பதாக தெரியல. ஏன்னா பொலிட்டிக்கல் பொசிஷன் வந்து திமுகவுக்கு எதிர்த்த பொலிட்டிக்கல் பொசிஷனை தான் விஜய் எடுக்கிறாரு. அதனால அவர் பக்கம் ஈர்க்கப்படக்கூடியவர்கள் ஏற்கனவே திமுக எதிர்ப்புல தன்னை ஒப்பு கொடுத்தவர்கள் தான் தீவிரமாக அவருக்கு வாக்களிக்க கூடும். பாஜக எதிர்ப்புல அவர் நிற்கிறாரு, ஆனா பாஜக சொல்றாரு, பேசுறாரு, ஆனா அது வந்து இன்னும் முழுமையான ஏற்பு, மக்கள் ஏற்புக்கு உள்ளாகவில்லை. அவர் திமுகவை தான் அதிகமாக எதிர்க்கிற காரணத்தினால அவரை பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கக்கூடிய நபராக அவர் உருப்பெறுவார்னு நம்பல. மத ரீதியாக அவர் சார்ந்த மத ரீதியாக வாக்குகளை பிரிக்க முடியும் அப்படின்னு சில வேலைகளும் நடக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அந்த வாக்குகள் இயல்பாக திமுக கூட்டணிக்கு வர வேண்டிய வாக்குகள், அதை விஜய் பிரிப்பார்னு ஒரு நம்பிக்கையை மக்கள் மத்தியில விதைக்கிறார்கள். அதுவும் எவ்வளவு தூரம் எஃபெக்டிவா இருக்கும், தேர்தல் நெருங்க நெருங்க எந்த சூழல்லையும் பாஜகவுக்கு ஆதரவான சக்திகள் கை ஓங்கிவிடக்கூடாது என்று அவர்கள் நினைத்தால் அவர்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்து நிற்பாங்க. இந்த மாதிரி வேறொருவருக்கு போட்டு வாக்குகளை வீணாக்குவதற்கு அவர்கள் தயாராக மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் அரசியல் பார்வை கொண்டவர்களுடைய நிலையாக இருக்கும். அப்படி ஒரு நிலைமைக்கு தான் அவங்க போவாங்க. அதனால டிவிகே மூலமாக இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் கட்சிகள் எதிர்நோக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. EPS சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு சொன்னா என்டிஏக்குள்ள இருக்க மாட்டேன்னு என்டிஏக்குள்ள இருக்கிறவங்க சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன விளைவுகள் வருங்கிறத என்டிஏவுக்குள்ள பார்க்கணும். தினகரன் உறுதியாக என்டிஏக்கு திரும்ப வரமாட்டாரு அப்படின்னு சொன்னா 2021 அந்த என்டிஏ பெற்ற அனுபவம் என்ன? ஒரு 20 தொகுதிகளில், தென் மாவட்டங்கள்ல 20 தொகுதிகளில் தினகரனால வெற்றி வாய்ப்பை அதிமுகவும் பாஜகவும் இழந்தது அப்படிங்கிறது ஒரு செய்தி. இப்போ 2024 மக்களவை தேர்தலில் கூட தனியாக பாஜக அணியோடு நிற்கும் போது, பாஜக சிம்பல் நிற்கும் போது, பாஜக சிம்பல் நின்னதுனால அவங்களுக்கு கிடைச்சதுன்னு பாஜக கிளைம் பண்ணலாம். ஆனா அப்படி பாஜக சிம்பல் நின்று எல்லாருக்கும் கிடைக்கிறத விட தினகரன் தேனியில வாங்கிய வாக்குகளோ அல்லது ராமநாதபுரத்துல OPS வாங்கிய வாக்குகளோ கணிசமானவை. அதனால அவங்களுக்கு அந்த இடங்கள் எல்லாம் 24ல கூட அவங்க அதே மாதிரியான கிரிப்பை காட்டுறாங்க. அந்த பகுதியில தன்னுடைய கிரிப்பை அவங்க வெளிப்படுத்துகிறார்கள். அதனால அந்த பகுதிகளில் இந்த கூட்டணி தினகரன் முன்னாடி இருந்த இப்ப இல்லாம இருக்கிற கூட்டணிக்கு அது ஒரு சேதத்தை, சரிவை உருவாக்க கூடும். அதை சரி செய்வதற்கு அவங்க என்ன செய்ய போறாங்க? அதுக்காக தான் திரும்ப திரும்ப தினகரனை கூட்டிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி வரும் அப்படின்னு பார்க்கலாம். அது தவிர தினகரனோடு annamalai கொண்டிருக்கக்கூடிய நட்பும் அவர்கள் பேசிக்கொண்டிருப்பதும் என்ன விதமான, அவங்க வந்து இயல்பாகவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான உணர்வு கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதும் அந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய நெருடலாகத்தான் இருக்குது. அதை அவ்வளவு தூரம் இப்போ வந்து ஒரு போல்டு ஃபேஸ் காட்டலாம், ஆனா அது என்ன சேதத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரியல. அதையும் அப்சர்வ் பண்ண வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் அடிப்படையிலேயே என்டிஏ கூட்டணி, பாஜகவோடு AIADMK கொண்டிருக்கும் கூட்டணி, எடப்பாடி பழனிசாமி விரும்பக்கூடிய அவருடைய சுதந்திரத்திற்கும் எடப்பாடி பழனிசாமி விரும்பக்கூடிய அவருடைய அதிகாரத்திற்குமே எவ்வளவு தூரம் பொருத்தமானது, அது அவர் நினைக்கிற மாதிரி அவருக்கு கிடைக்குமா, இல்ல ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து டெல்லிக்கு போய் வர வேண்டிய ஒரு சூழல் வருமா? ஆட்சிக்கு வர்றது வரலங்கிறது வேற விஷயம். பட் அந்த நெருக்கமே கூட, அந்த உட்கட்சி பிரச்சனைகள் கூட டெல்லிக்கு போய் தீர்வு காணக்கூடிய நிலையை சிலர் உருவாக்குகிறார்கள். அதை ஃபாலோ பண்ண வேண்டிய நிலைமை எடப்பாடிக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விகளும் அதுக்குள்ள வருது. அது போக பெரிய அதிமுகவோட டிஸ்அட்வான்டேஜ் இந்த என்டிஏ கூட்டணி என்னன்னா, ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் வெளியில வரணும்னா அதிமுகவை தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு இல்லாம இப்போ இருக்கு. அது அண்ணா பாஜகவோட கூட்டணியில இருக்கிறதுனால அவங்களால சேர முடியாது. அப்படி ஒரு சூழல்ல இந்த கூட்டணி அவரை தள்ளி இருக்கிறது, அதிமுகவை தள்ளி இருக்கிறது. இந்த கூட்டணியில ஒரு தொடர் விளைவாக அதிமுகவின் பொதுச் செயலாளர், அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், வேறு சில நிர்வாகிகள் எல்லாருமே தங்களுடைய பேச்சில் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியின் குரலாக தங்களை மாற்றிக்கொண்டு பேசுகிறார்கள். அதிமுகவின் தலைவர்களாக பேசுவதை விட பாஜகவின் குரலாக தங்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். படிப்படியாக அது தேர்தல் முடியும் போது பாஜகவின் கிளை அமைப்பாக அல்லது சங் பரிவாரின் இன்னொரு அமைப்பாக AIADMK மாறிவிடுமோ என்ற ஒரு சூழலும் இருக்கு. அதுவும் எவ்வளவு தூரம் எடப்பாடி பழனிசாமி போன்ற தலைமையில இருக்கக்கூடியவர்களுக்கு அது எந்த விதமான பலனை தரும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அந்த 2021 இவங்க எல்லாருமே ஒரே கூட்டணியில இருந்துதான் திமுகவை எதிர்த்து, திமுக கூட்டணியை எதிர்த்து போராடினாங்க. அதுல வெற்றி பெறவில்லை, தேர்தலில் வெற்றி பெறவில்லை. இப்போ அந்த கூட்டணியை முழுமையாக கொண்டு வருவதிலேயே பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள சிக்கல் இருக்கு, தேமுதிக வெளியில இருக்கு, டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் எல்லாம் இப்போ வெவ்வேறு விதமாக பேசினாலும் கடைசியில அங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆகலாம். அந்த 21 கூட்டணியையே முழுமையாக அணி சேர்க்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கு. அப்படி இருக்கிற இடத்துலதான் தவெகவும் நாத்தாக்காவும் திமுக எதிர்ப்பு அணிகளுக்குள்ள என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்துவார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். புதிதாக வரக்கூடிய வாக்காளர்கள் மத்தியிலையும் ஏற்கனவே வாக்களித்த வாக்காளர்கள் மத்தியிலையும் இந்த இரண்டு கட்சிகளும் என்ன விளைவுகளை, என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. இந்த கேள்விகள் எல்லாமே தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல நாம ஆய்வு செய்ய வேண்டிய இடங்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சேன். மீண்டும் ஒரு வீடியோல நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.